இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச, முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் இவர்கள் இருவருமே ஒரு புதிய வழக்கு விசாரணைக்குள்ள சிக்கியிருக்கிறார்கள். இதற்கு பின்னணியில் ஒரு கடத்தல், 5 படுகொலை சம்பவங்கள் வெளியில வந்திருக்குது. அதே போல கடந்த வருடம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில மரியராஜ் சிந்தியாண்டு சொல்லப்படுகிற 27 வயதான இளம் தாய் ஒருவர் உயிரிழந்திருந்தவர். இதற்கு பின்னணியில இன்றைக்கு 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பல ரகசியங்களும் வெளிவந்திருக்குது. அது மட்டுமல்லாம இலங்கையினுடைய மிக முக்கியமான குற்றவாளி என்று சொல்லப்படுகிற ஹரக் ஹட்டா அவர்கள் இலங்கையினுடைய போலீஸ் திணைக்களத்துக்கும் அரச அதிகாரிகள் திணைக்களத்துக்கும் ஒரு பேரதிர்ச்சி ஒன்றை கொடுத்திருக்கிறார். உண்மையிலேயே பலர் சிக்க போகிறார்கள். ஆக என்னெல்லாம் நடந்திருக்குது, எப்படிப்பட்ட உண்மைகள் எல்லாம் மறைக்கப்பட்டிருக்குதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, 2020ஆம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவுடைய அரசாங்கம் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு அந்த நாடாளுமன்ற தேசிய பட்டியலை பெற்றுக் கொள்றதுக்காக ஒரு கடத்தல் சம்பவம் இடம்பெற்றிருக்குது. அதுவும் சாதாரண நபர் கடத்தப்படையில ஒரு பொதுச் செயலாளர் கடத்தப்பட்டிருக்கிறார். இதற்கு பின்னணியில நீண்ட விசாரணைகள் இடம்பெற்று 2 பேர் கைது செய்யப்படுகிறார்கள். அதே போல இந்த கடத்தப்பட்ட பொதுச் செயலாளர்கிட்ட வாக்குமூலம் பறைக்க என்ன பலர் கடத்தி கொண்டு போனவர்கள், பல வகையான மிரட்டல்களில் ஈடுபட்டவர்கள். இதற்காக அவர்கள் காட்டின பல ஆவணங்களை நான் கையொப்பமிட்ட நான் அதுல இருந்த மிக முக்கியமான ஒரு ஆவணம் எங்களுடைய கட்சிக்கு சொந்தமான நாடாளுமன்ற தேசிய பட்டியல் பதவி. கொஞ்ச நாட்களிலேயே நான் கையொப்பமிட்ட அந்த ஆவணத்தின் மூலமாக அத்துரலிய ரத்ன தேரர் நாடாளுமன்றத்துக்கு போனவர் என்று சொல்லி ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை இந்த பொதுச் செயலாளர் வைக்கிறார். இதை ஆதாரமாக வச்சுக்கொண்டு இந்த அத்துரலிய ரத்ன தேரருக்கும் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கிற அந்த 2 பேருக்கும் இடையில ஏதாவது தொடர்புகள் இருக்குதான்னு சொல்லி அந்த தொலைபேசி இணைப்புகளை சரிபார்க்கும் போது இவர்கள் இருவரும் நீண்ட காலமாக தொலைபேசி உரையாடலில் இருந்தது கண்டுபிடிக்கப்படுது. அதுவும் அந்த கடத்தல்கள் இடம்பெற்ற சமயத்தில் மிக அதிகமான உரையாடல்கள் எல்லாம் இவர்கள் இருவருக்கும் இடையில இடம்பெறுது. இதால இந்த தேசிய பட்டியல் ஆசனத்துக்காகத்தான் இந்த கடத்தல்ல ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி போட்டு இதற்கான முறைப்பாடுகளை பெற்றுக்கொள்ள போகதான் அங்க வைத்து இந்த கடத்தலுக்கும் இந்த தேசிய பட்டியல் ஆசனத்தை பெற்றுக்கொண்ட சதிக்கும் இடையில முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கும் தொடர்பு இருக்கிறது வெளியில வருது. இதால இதற்கு பின்னணியில பல உயர் புள்ளிகள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சந்தேகிக்கப்படுது. அதற்கான அறிக்கைகள் வெளியாகுது. ஆனா இந்த விசாரணைகள் எல்லாம் அப்படியே விடப்படுது. இப்படி இருக்க 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 22ஆம் தேதி கொழும்பு பெலியத்த அதிவேக நெடுஞ்சாலை நுழைவாயில வைத்து ஒரு துப்பாக்கிச் சூடு நடத்தப்படுது. இந்த துப்பாக்கிச் சூட்டுல இந்த ஏற்கனவே கடத்தப்பட்ட அந்த கட்சியினுடைய தலைவர் மிக முக்கியமான 5 உறுப்பினர்கள் என்று சொல்லி அனைவருமே சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். இதற்கு பிறகுதான் இந்த விடயம் மிக பெரிதாக மாறுது. பலதரப்பட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்படுது. இதன் அடிப்படையில் நேற்றைய தினம் இந்த அத்துரலிய ரத்ன தேரரை கைது செய்ய போகும்போது அவர் தலைமறைவாகி இருக்கிறார். என்னதான் இருந்தாலும் இந்த அத்துரலிய ரத்ன தேரர் அவருக்கு பின்னணியில தேசபந்து தென்னக்கோன், அவருக்கும் பின்னணியில முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்ச என்று சொல்லி இவர்கள் அனைவர் மேலேயும் விசாரணைகள் நடத்தப்பட்டு உடனடியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வுத்துறை சொல்லி இருக்குது.
என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 28ஆம் தேதி மரியரா சிந்தியா என்று சொல்லப்படுகிற ஒரு இளம் தாய் உயிரிழந்திருந்தவர். இதற்கு பின்னணியில் இன்றைக்கு 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 9ஆம் தேதி மரியரா சிந்தியா என்று சொல்லப்படுகிற 27 வயதான இளம் பெண் ஒருவர் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில சத்திர சிகிச்சை மூலமாக குழந்தை பெற்றெடுக்கிறார். இதற்கு பிறகு 3 நாட்கள் கழித்து, அதாவது ஜூலை மாதம் 11ஆம் தேதி இந்த மரியரா சிந்தியாவும் அவருடைய குழந்தையும் வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு, நீங்கள் வருகிற 16ஆம் தேதி மன்னார் முருங்கன் வைத்தியசாலைக்கு போய் தையல் வெட்டி கொள்ளுங்கோ என்று சொல்லி அறிவுறுத்தப்படுகிறார்கள். இதன் பிரகாரம் அவர்கள் தையல் வெட்டினா பிறகு 27ஆம் தேதி இவருக்கு அதிகமான குருதி பெருக்கு ஏற்படுது. இதால உடனடியாகவே மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில 27ஆம் தேதி இரவு வேளைகளில் அவர் அனுமதிக்கப்படுகிறார். ஆனா அடுத்த நாள் காலை மட்டும் இந்த மரியரா சிந்தியாவை எந்த ஒரு வைத்தியரும் பார்வையிடையில, இவருக்கு எந்த ஒரு சிகிச்சைகளுமே மேற்கொள்ளப்படையில. அங்க வைத்தியர்கள் இருந்திருக்கிறார்கள், தாதியர்கள் இருந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு போய் அறிவித்தல் கூட வழங்கப்பட்டிருக்குது. ஆனா யாரும் எந்த விதமான நடவடிக்கைகளையும் ஈடுபடையில, யாரும் இந்த சிந்தியாவை பார்க்கல. இதால இந்த 27 வயதான இளம் தாய் மரியரா சிந்தியா பரிதாபகரமாக உயிரிழக்கிறார். உடனடியாகவே மிகப்பெரிய போராட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த வழக்கு விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டு வரும்போது இந்த கடமையில இருந்த ஒரு வைத்தியர், கடமையில இருந்த 2 தாதியர்கள், 2 குடும்ப நல உத்தியோகத்தர்கள் என்று சொல்லி 5 பேருமே பணியிடை நீக்கம் செய்யப்படுகிறார்கள். இப்படி இந்த 5 பேர்ல இருந்து ஒரு தாதியர், 2 குடும்ப நல உத்தியோகத்தர்கள் இன்றைக்கு போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட அவர்களுக்கு வருகிற 12ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல இந்த பிரதான சந்தேக நபராக இருக்கிற வைத்தியரை கைது செய்யறதுக்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்குது. ஏனென்று சொன்னா இந்த வைத்தியருக்கு ஒரு தாதியர் போய் அவசரம் என்று சொல்லி எச்சரிக்கைகள் விடுத்து கூட அவர் கடமையில இருந்து கூட இந்த சிந்தியாவை பார்வையிடையில் என்று சொல்லி இவருக்கு எதிரான முறைப்பாடுகள் வைக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஒரு 5 பேருடைய அலட்சியம் என்றது இன்றைக்கு ஒரு குழந்தை தாய் இல்லாம தந்தை இல்லாம வளர்றதுக்கு பிரதான காரணமாக மாறி இருக்குது. அதே போல இலங்கையினுடைய மிக பிரதான குற்றவாளி என்று சொல்லப்படுகிற ஹரக் கட்டா அவர்கள் ஒரு அதிர்ச்சியான அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாருண்டா, நான் இலங்கையில பலவிதமான குற்றச்செயல்களில் ஈடுபட்ட நான் இந்த சமயத்திலையும் நான் தப்பிச் செல்லும் போதும் என்னட்ட இருந்து பல அதிகாரிகள் பலவிதமான லஞ்சங்களை பெற்றுக் கொண்டிருந்தவர்கள். ஒரு சிலர் பணங்களாகவும், ஒரு சிலர் கணனிகளாகவும், இன்னும் ஒரு சிலர் ஆப்பிள் கையடக்க தொலைபேசிகளாகவும் பெற்றுக் கொண்டனர். இதுல மிக முக்கியமான 7 உயர் அதிகாரிகள் என்னட்ட பணங்களையும் மற்றும் பல்வேறு விதமான லஞ்சங்களையும் ஒரு தடவை இரண்டு தடவை இல்ல பல்வேறுபட்ட தடவைகள்ல பெற்றுக் கொண்டவர்கள். இவர்கள் எல்லாம் யார் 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 இவ்வளவு பெற்றுக் கொண்டவர்கள், இப்ப என்னென்ன பதவிகள்ல இருக்கிறார்கள் என்று சொல்லி பூரணமான தகவல்களையும் இலங்கையினுடைய லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு நான் வழங்க போறேன் என்று சொல்லி இந்த ஹரக்கட்டா ஒரு பகிரங்கமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். என்னென்னு சொன்னா இதற்குள்ள பல போலீஸ் திணைக்கள அதிகாரிகள், பல உயர்மட்ட அரசியல் அதிகாரிகள் என்று சொல்லி பலர் சம்பந்தப்பட்டிருப்பார்கள். பலருடைய முகத்திரை கிழிக்கப்பட போகுது என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது.
யாரெல்லாம் சிக்கப் போகிறார்கள், என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போல நேற்றைய தினம் மிக பெரிதாக பேசப்பட்ட ஒரு விடயம்தான் முல்லைத்தீவு முத்தையன்கட்டு இடதுகரை ராணுவ முகாமில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு சம்பவம். இதற்கு பின்னணியில 7 மாத குழந்தையினுடைய தந்தை கபில்ராஜ் உயிரிழந்திருக்கக்கூடிய ஒரு விடயம். இது சார்ந்து இன்றைக்கு அவருடைய உடலை மீட்டு பார்க்கும்போது அவருடைய முகத்திலையும் தலையிலையும் பலமான அடிகாயங்கள் இருந்ததாக அவருடைய மனைவியும் சகோதரரும் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாம அந்த ராணுவ முகாமுக்கு சென்று இவர்கள் விசாரிக்க அவருக்கு சரியான அடி, அவர் தப்புறது கஷ்டம்தான் என்று சொல்லி ஒரு ராணுவ அதிகாரி இவர்களுக்கு சொன்னதாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாம இந்த உடல் கண்டெடுக்கப்பட்ட இடத்துல நாங்கள் ஏற்கனவே ஒரு பூரணமான தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்டாங்க. நாங்கள் மட்டுமில்லை, ஊர் மக்கள், போலீசார் என்று சொல்லி சகலருமே அந்த இடத்துல ஏற்கனவே நாங்கள் தேடினாங்கள், எதுவுமே கிடைக்கல. அப்படி இருக்க நேற்று அதிகாலை வேளையில மட்டும் எப்படி திடீரென்று அந்த சடலம் அங்க வந்தது, இது தொடர்பிலையும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு ஊடகங்கள்ட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்குது. ஆனால் இலங்கையினுடைய ராணுவ தரப்பால இந்த உயிரிழப்பு சம்பவத்துக்கும் எங்களுடைய ராணுவத்துக்கும் இடையில எந்த தொடர்பும் இல்லை, இது எங்களுடைய முகாம் எல்லைக்குள்ள நடக்கையில அதை தாண்டி என்னும் ஒரு பகுதியில் நடைபெற்றிருக்குது என்று சொல்லி இந்த விடயத்தை முற்று முழுதாக மறுத்திருக்கிறார்கள். என்னதான் இருந்தாலும் நேற்றைய தினம் இந்த ராணுவ முகாமில் இருந்து 5 ராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்பட்ட நிலையில இன்றைக்கு 3 பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல இந்த உயிரிழந்திருக்கக்கூடிய கபில்ராஜனுடைய உடற்கூட்டு மாதிரிகள் கொழும்புக்கு விசாரணைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. அவருடைய சடலம் இந்த உறவினர்கள்ட்ட கையளிக்கப்பட்டிருக்குது. ஆக என்னெல்லாம் நடக்க போகுது, இந்த சம்பவத்துக்கு இலங்கையினுடைய புதிய அரசாங்கம் எப்படியான நீதிகளை பெற்றுக் கொடுக்க போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இலங்கையில இந்த வைத்தியசாலை பிரச்சனைகளுக்கு நாங்கள் எப்படி முற்றுப்புள்ளி வைக்கிறது ஏன்னு சொன்னா, ஒரு அரச வைத்தியசாலை சார்ந்து பல முறைப்பாடுகள் வந்தாலும் கூட அதே வைத்தியர் அதே தாதியர் பணியாற்றக்கூடிய ஒரு தனியார் வைத்தியசாலைகளிலிருந்து இந்த முறைப்பாடுகள் வாரதில்லை. இதற்கெல்லாமே என்ன காரணம், எங்க பிரச்சனை இருக்குது, அதை நாங்கள் எப்படி சரி செய்யலாம், இது தொடர்பில் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.